இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்கள் யாவரையும் அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உங்களுக்கு கிருபையும் தேவ சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளிலும் கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை பரிசுத்த மத்தேயு எழுதின சுவிசேஷம் பதினோராம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனம் இப்படி சொல்லுகிறது: வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று சொல்லுகிறார். உலக வாழ்க்கையிலே நாம் பார்க்கின்ற பொழுது சில வேளைகளிலே நாம் வருத்தத்தினூடே கடந்து செல்லுகிற ஒரு அனுபவத்தை நாம் பெற்றிருக்க முடியும். அல்லது நாள்தோறும் பாதிக்கப்பட்டும் துன்பப்படுத்தப்பட்டும் வருத்தப்பட்டும் வாழுகின்ற ஒரு நிலைப்பாட்டை நாம் காண முடியும். யோபுவின் புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் ஏழாம் வார்த்தையிலே நாம் வாசிக்கின்ற பொழுது, மனுஷன் வருத்தம் அனுபவிக்க பிறந்திருக்கிறான், ஆனாலும் நான் தேவனை நாடி என் நியாயத்தை தேவனிடத்தில் ஒப்புவிப்பேன். அவர் ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் செய்கிறார் என்று யோபுவின் புஸ்தகத்திலே நாம் தெளிவாய் வாசிக்க முடியும். அப்படி என்றால் நமக்கு வருத்தங்களும் சோர்வுகளும் கவலைகளும் வருகின்ற பொழுது இயேசு வண்டை செல்ல வேண்டும் அல்லது இயேசு கிறிஸ்துவினிடத்திலே சொல்ல வேண்டும் என்பதாக நாம் கர்த்தருடைய வேதத்தில் இன்னும் ஆழமாய் அறிந்து கொள்ள முடியும். அப்படி நான் ஆண்டவரிடத்திலே சொல்லுகின்ற பொழுது ஆண்டவர் நம்முடைய வருத்தங்கள், கவலைகள், சோர்வுகள் எல்லாவற்றையும் எடுத்து போட்டு அவர் நமக்குள்ளே பலத்த அற்புதங்களை செய்ய போதுமானவராக இருக்கிறார். எனவேதான் யோபு சொல்லுகின்ற பொழுது அவர் ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் செய்கிறார் என்று சொல்கிறார். குறிப்பாக இஸ்ரவேல் ஜனங்களுடைய வாழ்க்கையை நாம் உற்று நோக்கி பார்க்கின்ற பொழுது உபாகமத்தின் புஸ்தகம் இருபத்தி ஆறாம் வார்த்தையிலே நாம் வாசிக்கிறோம். அங்கே கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது ஆறாம் வசனத்திலே, எகிப்தியர் எங்களை ஒடுக்கி எங்களை சிறுமைப்படுத்தி எங்கள் மேல் கடினமான வேலையை சுமத்தின போது எங்கள் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தரை நோக்கி கூப்பிட்டோம். கர்த்தர் எங்கள் சத்தத்தை கேட்டு எங்கள் சிறுமையையும் எங்கள் வருத்தத்தையும் எங்கள் ஒடுக்கத்தையும் பார்த்து எங்களை பலத்த கையினாலும் ஓங்கிய புயத்தினாலும் மகா பயங்கரங்களினாலும் அடையாளங்களினாலும் அற்புதங்களினாலும் எகிப்திலிருந்து புறப்பட பண்ணி எங்களை இவ்விடத்திற்கு அழைத்து வந்து பாலும் தேனும் ஓடுகின்ற தேசமாகி இந்த தேசத்தை எங்களுக்கு கொடுத்தார் என்ற வார்த்தையை நாம் வாசிக்கிறோம். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, ஒருவேளை சிலர் உங்களை ஒடுக்குகிறவர்களாக காணப்படலாம். பலவிதமான துன்பத்தின் நடுவே நீங்கள் பணி செய்கின்ற இடத்திலே காணப்படலாம். ஆனால் ஆண்டவரை நோக்கி கூப்பிடுகின்ற பொழுது, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி கூப்பிடுகின்ற பொழுது அவர் நம்முடைய சத்தத்தை கேட்கிறார். அது மாத்திரமல்ல, நம்முடைய வருத்தத்தையும் ஒடுக்கத்தையும் கவலையையும் பார்த்து அவர் தம்முடைய மகா பெரிய புயங்களினாலே அற்புதங்களினாலும் அடையாளங்களினாலும் நம்மை நிரப்புகிறார் என்று வார்த்தை நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. விசுவாச வாழ்க்கையிலே நீங்கள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை பின்பற்றி நடக்கிற அனுபவத்திலே கவலைப்படாதிருங்கள், வருத்தப்படாதிருங்கள். உங்கள் வருத்தத்தின் மத்தியிலும் கவலையின் மத்தியிலும் இயேசு கிறிஸ்துவை நோக்கி கூப்பிடுங்கள். அவர் உங்கள் நடுவிலே அற்புதராய் இருக்கிறார். அவர் நீங்கள் நினைப்பதற்கும் வேண்டிக் கொள்வதற்கும் மேலான காரியங்களை செய்ய போதுமானவராக இருக்கிறார். எனவேதான் மத்தேயு பதினொன்று இருபத்தெட்டிலே நாம் வாசிக்கிறோம். ஆண்டவராகிய இயேசு சொன்னபோது, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள் என்று சொன்னார். நாம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினிடத்திலே நம்முடைய வருத்தங்களை, சோர்வுகளை, பலவீனங்களை தெரிவிப்போம். அவர் உங்களுக்குள்ளே பலத்த அற்புதம் செய்கிறார். இன்றைக்கு கர்த்தர் உங்கள் நடுவிலே பெரிய காரியங்களை செய்வாராக. ஆமீன், ஆமீன். நாம் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த புதிய நாளுக்காய் ஸ்தோத்திரம். வார்த்தைகளை கேட்டவர்களுக்காய் ஸ்தோத்திரம். யாரெல்லாம் ஒடுக்கப்பட்டும் அவமதிக்கப்பட்டும் வருத்தப்பட்டும் வாழ்க்கையிலே நகர்ந்து கொண்டு இருக்கிறார்களோ அவர்கள் உம்மை நோக்கி கூப்பிடுகின்ற பொழுது நீர் பாலும் தேனும் ஓடுகின்ற ஒரு செழிப்பான இடத்திலே கொண்டு வந்து விடுகிறீர். வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம். உம்மையே உறுதியாய் நோக்கி பார்க்கவும் அற்புதங்களை சுதந்திரித்துக் கொள்ளவும் அடையாளங்களை பெற்றுக்கொள்ளவும் கர்த்தர் உதவி செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.